இது ஒரு மாறல் கணக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம் வாங்க. நமக்கு கொடுத்துருக்க கணக்கு என்னென்னா, பத்து விவசாயிகள் இருபத்தொரு நாட்களில் ஒரு நிலத்தை உழுதுறாங்க. அப்படின்னா பதினாலு விவசாயிகள் சேர்ந்தால் எத்தனை நாட்களில் நிலத்தை உழுக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு மாறல் கணக்கு. இந்த மாறல் கணக்கு எப்படி போடலான்னா, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு பெருக்கல் காரணி மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இப்போ பாருங்கள், நான் இப்போ விவசாயிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. எப்போவுமே எழுதும் பொழுது எதை கேட்குறாங்களோ அதை வந்து இரண்டாவதாக எழுதியிருக்கணும். கொடுத்துருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டாக எழுதிக்கணும். இப்போ ரெண்டையும் ஒப்பிடும் பொழுது விவசாயிகளை தான் முதல்ல ஒப்பிட போகிறோம். விவசாயிகளோட எண்ணிக்கையானது அதிகரிச்சிருக்குது. இப்போ விவசாயிகளோட எண்ணிக்கை அதிகரித்தா இதை வந்து அதிகரிக்க விவசாயிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், நாட்கள் வந்து குறையும். இப்படி குறைஞ்சா இது என்ன மாறல்? எதிர்மாறல். எதிர்மாறல்னா என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு சிம்பிளான மெ பெருக்கல் காரணி எழுதும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய எண்ணை அப்படியே எழுதுனா போதும். பத்து பை பதினாலு இன்ட்டு எத்தனை நாள்? இருபத்தோரு நாள். ஒரு ரெண்டு ஏழு பதினாலு, மூவேழு இருபத்தொன்று. அதே போல் ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, அஞ்சு மூணையும் பெருக்குனா ஐ மூணு பதினஞ்சு. அப்போ பதினாலு விவசாயிகள் சேர்ந்தால் எத்தனை நாட்களில் நிலத்தை உழுக முடியும்? பதினஞ்சு நாளில் உழுக முடியும். இவ்வளோதான்.